எடப்பாடிக்கு அடித்த அதிஷ்டம், கதரும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 118 தொகுதிகளை இதுவரைக்கும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்து தமிழக மக்களை சந்தித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வதற்கு மிகப்பெரிய ஆதரவுகள் என்பது தமிழக மக்கள் மத்தியிலே தினம் தினம் கிடைத்துக் கொண்டுதான் இருக்கிறது. இதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தேனி மாவட்டம் ஓபிஎஸ் உடைய சொந்த மாவட்டம். அந்த மாவட்டத்திலே எடப்பாடி பழனிசாமி கிடைத்த ஆதரவுகள் என்பது அதிகப்படியாகவே இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். திமுக தொண்டர்கள் ஓபிஎஸ்ஸின் பின்னால் தான் இருக்கிறார்கள். இல்ல வைத்திலிங்கமும் ஓபிஎஸும் அதிமுக தொண்டர்களை பிரித்து விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏகப்பட்ட வதந்திகள் என்பது நாளுக்கு நாள் பரவி கொண்டுதான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியை நோக்கி அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் தினம் தினம் படையெடுத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய போகிறாராம். அதைத்தான் தற்போது வெளியான ஒரு கருத்து கணிப்பு முடிவுகள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த முறை முதலமைச்சர் பதவி என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு சசிகலா அம்மையாரின் மூலமாக கொடுக்கப்பட்டது. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலிலே அது தமிழக மக்களின் மூலமாக கொடுக்கப்பட இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக தற்போது பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, தமிழக மக்கள் என்ன பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், தினம் தினம் எவ்வளவு சிரமங்களை எதிர்கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பூரா தமிழக மக்கள் நாளுக்கு நாள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி என்பது வலுவாக இருந்த போதிலுமே 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்ய போகிறது. அதிமுக பாஜக கூட்டணி, அதே போல இன்னும் பல சில சின்ன சின்ன கட்சிகள் அதிமுக கூட்டணிக்குள் இணையக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதற்குரிய பேச்சுவார்த்தையை தான் எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது அதிமுகவை விட்டு வெளியேற்றி விடலாம், எடப்பாடியை அதிமுகவிலிருந்து வெளியேற்றி விட்டு அந்த இடத்திலே நாம் அமரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நமது ஓபிஎஸ் பல பகல் கனவுகளை கண்டு கொண்டிருந்தார். ஆனால் அதிர்ஷ்ட காற்று என்பது எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் வீசிக் கொண்டிருப்பதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது பொதுச்செயலராகவே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இனி எவராலும் அசைத்து கூட பார்க்க முடியாத ஒரு சக்தியாக மாற்றி வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்து விட்டாலே அது மிகப்பெரிய ஒரு சாதனையாக பார்க்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்குமா அப்படின்னே கூட சொல் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு கட்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.